Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். 1 கிணறு வசதி மற்றும் ஒரு சர்வீஸ் வசதிகளுடன் உள்ளது. 150 தென்னை மரங்கள் மற்றும் 20 மாமரங்கள் இருக்குங்க. இந்த மரங்கள் அனைத்தும் காய்ப்பில் தான் இருக்குது. 2 ஏக்கர் பட்டா நிலமாக விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக 70 லட்சம் மட்டுமே. இந்த இடத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி அதிகமாகவே இருக்குது. இடத்தை சுற்றி பாதுகாப்புக்காக பென்சிங் போட்டிருக்காங்க. தென்னந்தோப்புகளே இப்போ விலை அதிகமானதாங்க இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.